அவன் வீட்டிற்குள் நுழையும்போது சரியாக மணி 6. அப்பொழுதுதான் கரு கரு என்று இருட்டிக் கொண்டிருந்தது. நடையில் பூட்சை கழற்றி போட்டுக்கொண்டே ராஜி ராஜி என்று உரத்த குரலில் கூப்பிட்டான் அவன். இதோ வந்துட்டேன் என்று உள்ளேயிருந்து குரல் கொடுத்தாள் அவன் மனைவி. உன்னை யாரும் இப்போ வரச் சொல்லலை. ஆமாம், வெளிச்சத்திலேயே உன்முகம் சரியா தெரியாது. இந்த இருட்டில் கேட்கவே வேண்டாம். சரி சரி, சீக்கிரம் விளக்கை ஏற்று. வீடெல்லாம் ஒரேயடியா இருண்டு கிடக்கு என்று சிடுசிடுத்து கொண்டே வலது காலில் இருந்து பூட்சை கழற்றி பட்டென்று தரையில் வீசினான் ராகவன். அவன் சொல்லி முடித்து சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபொழுது குத்து விளக்கின் ஒளி பளிச்சிட்டது. விளக்கை நமஸ்கரித்துவிட்டு வந்து ராகவனையும் நமஸ்கரித்தாள் ராஜி. இதிலெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒவ்வொரு காரியத்திற்கும் சொல்லிச் சொல்லியாக வேண்டியிருக்கிறதே அதுதான் என்று என்னவோ வாய்க்குள்ளாகவே முணுமுணுத்து கொண்டான் அவன். அப்படி முணுமுணுக்கும்போது ராஜியின் முகம் எப்படிச் சுருங்கிப் போயிற்று என்பதை அந்த விளக்கொளியில் கூட அவன் பார்க்கவில்லை. இவள் முகத்தை அவன் ஏறிட்டு பார்த்தால்தானே. உள்ளே போய் கை கால் கழுவிவிட்டு ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்தான் அவன். இன்றைக்கு ஆபீஸிலிருந்து சீக்கிரம் வந்து விடுவதாகச் சொன்னீர்களே என்று 4 மணிக்கே டிப்னெல்லாம் செய்து வைத்தேன். எல்லாம் ஆறிப்போகிறது. இப்போ ஏதாவது எடுத்துக் கொள்கிறீர்களா அல்லது காப்பி மட்டும் கலந்து தரட்டுமா என்று அவனருகில் வந்து நின்று பரிவுடன் கேட்டாள் ராஜி. அவன் எகத்தாளமாகச் சிரித்தான். ஆமாம், இப்போதான் டிபன் சாப்பிடற வேளையா? நான் 4 மணிக்கு ஆபீஸ் கேண்டீன்லே காப்பியெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போதே சாப்பாட்டை முடிச்சுண்டு போய் படுத்து கொள்ளணும். உடம்பெல்லாம் ஒரே அசதியாய் இருக்கு. சீக்கிரம் இலையை போடு. ராஜி பரபரவென்று இலையை போட்டு பரிமாறினாள். வேண்டா வெறுப்புடன் ஒரு நொடியில் 2 வாய் அள்ளி போட்டுக்கொண்டு தெருத்திண்ணையை அடுத்து போட்டிருந்த நாற்கட்டிலில் படுக்கையை உதறி போட்டுக்கொண்டு படுத்தான் ராகவன். உள்ளே ராஜி தனியே இருக்கிறாளே என்ற எண்ணமோ கவலையோ அவன் மனதில் சிறிது கூட தலை காட்டவில்லை. ஆனால் எப்பொழுதும் அவன் மனத்திலே நிரந்தரமாக குடிபுகுந்துவிட்ட வேதனை, அந்த இனம் தெரியாத ஏக்கம் அப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருந்தது. இதே நாற்கட்டில் அப்பொழுது ரேழியில் போடப்பட்டிருந்தது. அதிலே அவனுடைய அருமை தாய் மரணத்தை எதிர்நோக்கிக் கொண்டு படுத்த படுக்கையாய் கிடந்தாள். ராகவன் உள்ளூர் ஹைஸ்கூலில் உத்தியோகம் வகிக்க ஆரம்பித்து அப்பொழுது ஒரு வருடம் ஆகியிருந்தது. வேலையில் சேர்ந்து அதிக நாள் ஆகாததனாலே அவனால் ஒரேயடியாக லீவ் எடுத்துக்கொண்டு நோயுற்று கிடக்கும் தாயின் அருகிலிருந்து கவனித்து கொள்ள முடியவில்லை. இரவு நேரத்தில் 10-11 மணி வரை அந்த கட்டிலில் அன்னையின் அருகில் உட்கார்ந்து கொண்டு அவளுக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பான்.
அவன் தகப்பனார் அவனுக்கு 13 வயது ஆகிக் கொண்டிருக்கும் பொழுதே கண்ணை மூடிவிட்டார். அவன் ஒற்றை கட்டை. என்னென்னவோ எண்ணிக்கொண்டே அம்மாவின் அருகில் அமர்ந்திருந்தான் அவன். அடிக்கடி அவன் தாய் இருமும் பொழுதெல்லாம் கனிவுடன் அவள் முகத்தை உற்று பார்ப்பான். பிறகு தன் அவல வாழ்வை நினைத்து அவதிப்படத் தொடங்கிவிடுவான். தாண்டான் என்று சுவர் கடிகாரம் 12 அடித்தது. கொட்டாவி விட்டுக்கொண்டே தாயின் பக்கம் தன் பார்வையை திருப்பினான் அவன். எட்டி வந்த இருமலை எதிர்த்து அடக்கிக் கொண்டு ராகவா என்று மெதுவாக அழைத்தாள் அவன் தாய். என்ன அம்மா, மணி 12ஆக போகிறதே, இன்னும் நீ படுத்துக்கப் போகலையா? அவள் குரல் கரகரத்திருந்தது. தொண்டையை கனைத்துச் சரிப்படுத்திக் கொண்டாள். பகலெல்லாம் தான் தனியே இந்த முகட்டு வளையை பார்த்து கொண்டு படுத்திருக்கிறாய். இப்பொழுதுதானே எனக்கு ஓய்வு. கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாலென்ன, இந்த உடம்பு அழிந்தா போய் விடும். பகலிலேயெல்லாம் எனக்கு இப்போ துணையிருக்குடாப்பா. ஏதேனும் வேணுமென்றால் கூட கேட்டு வாங்கிக் கொள்ள தெய்வம் எங்கிருந்தோ அவள் சிநேகத்தை கொடுத்திருக்கிறது. யாரையம்மா, அந்த சிடுமூஞ்சி கிழவியை தானே சொல்கிறாய் என்று இடைமறித்து கேட்டான் ராகவன். இல்லை, அவள் தான் சமையல் ஆனதுமே வம்புக்கு கிளம்பிவிடுகிறாளே. என்னை கவனிக்க அவளுக்கு ஏது நேரம்? நான்காவது வீட்டில் புதுசா குடிவந்திருக்கிறார்களே, அவர்கள் வீட்டு பெண்தான் எனக்கு துணையாக ஏதாவது படித்துக் காட்டி கஞ்சி எடுத்து கொடுத்து எல்லாம் செய்கிறாள். நல்ல குணம். அந்த பெண்ணின் அம்மாவை எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே தெரியும். உங்க அப்பா புதுக்கோட்டையிலே இருக்கிறபோது அவர்களும் நம்ம வீட்டுக்கு அடுத்த வீட்டில்தான் குடியிருந்தார்கள். அப்பொழுது இந்த பெண்ணுக்கு 10 வயது. நாமும் புதுக்கோட்டையிலிருந்து வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகிறதே. எத்தனையோ நாளுக்கு அப்புறம் இப்போது தான் அவர்களை மறுபடியும் பார்க்கிறேன். அவர்கள் எல்லோரையும் விட அந்த பெண்தான் எத்தனையோ நாள் பழகினது போல இருக்கிறாள். தங்கமான மனசு என்று பெருமையுடன் கூறினாள். அதிக நேரம் பேசியதால் தொடர்ச்சியாக இருமல் அவளை உலுக்கி எடுத்து விட்டது. ஏனம்மா இப்படி உடம்பை அலட்டிக் கொள்கிறாய் என்றான் ராகவன். தாய்க்கு துணை இப்படி வந்து சேர்ந்ததை நினைத்து அவன் மனத்திற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டான். கொஞ்ச நேரம் மௌனமாகவே கழிந்தது. திடீரென்று எதையோ நினைத்து கொண்டது போல மறுபடியும் ராகவா என்று அழைத்தாள் அவன் தாய். என்ன அம்மா? ஏன் ராகவா? நானோ இப்படி இடையிலே விழுந்துவிட்டேன். வியாதியும் நாளுக்கு நாள் அதிகமாகிறதே தவிர குறைகிற வழியை காணோம். இன்றில்லையென்றாலும் இன்னும் கொஞ்ச நாளிலே நான் அநேகமாய். அவள் கண்களில் நீர் நிறைந்திருந்தது. மூச்சு பலமாக வெளிவந்தது. மார்பு விம்மி தணிந்தது. இதெல்லாம் என்னம்மா பேச்சு என்றான் ராகவன் வெறுப்புடன். அவள் தன்னை கொஞ்சம் நிதானப்படுத்திக் கொண்டு மறுபடியும் தொடங்கினாள். ஆத்திரப்படாதே ராகவா, நடக்கப் போவதை தான் சொல்கிறேன். எனக்கு என் மீது கொஞ்சமும் நம்பிக்கை இல்லை. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் நீ இப்படி ஒத்தை கட்டையாக நிற்கிறாயே என்றுதான். எல்லாம் சரிதானம்மா. ஆனால் அதற்கு இப்பொழுது என்னை என்ன செய்யச் சொல்கிறாய்?
என்றான் ராகவன். நீ என்றும் பிரம்மச்சாரியாக இருக்கப் போவதில்லை. என்றோ ஒரு நாள் யாரையோ கலியாணம் செய்து கொண்டுதானாக வேண்டும். என் கண்ணிருக்கும் போதே உன் கழுத்திலே ஒரு மாலை விழுந்து நீங்கள் சேர்ந்து குடித்தனம் நடத்துவதை பார்த்துவிட்டு போக வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் எனக்கு இப்போ இருப்பதெல்லாம். இந்த பெண் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தங்கமான குணம், மாநிறம் தான். இருந்தாலும் அந்த மாதிரி பிறர்க்கு உதவி செய்கிற குணம் யாருக்குமே அமையாது. நீயே நாளைக்கு பாரேன், அநேகமாக காலையிலே இங்கு வருவாள் என்று கூறி முடித்தாள். மனத்திலுள்ள பெரிய பளு ஒன்றை இறக்கி வைத்து விட்டதைப் போல் நீண்ட பெருமூச்சு விட்டாள் அவள். மணி ஒன்றடித்தது. அம்மாவின் இந்த விசாரத்தை கேட்டதும் ராகவனுக்கு அன்றிரவு தூக்கமே வரவில்லை. புதுக்கோட்டையில் இருந்தபொழுது தான் பார்த்த அந்த பெண்ணின் முகத்தை நினைவுக்கு கொண்டு வர முயன்றான். ஏதோ மங்கலாக தானிருந்தது நினைவு. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அம்மா வாயினாலேயே பெண் மாநிறம் தான் என்று சொன்ன மட்டிலும் அவள் சிவப்பாக இருக்க முடியாது. ஏனோ அவளை பார்ப்பதற்கு முன்னாலேயே அவனுக்கு அந்த பெண்ணின் மீது ஒரு வெறுப்பு தோன்றி விட்டது. மறுநாள் காலையில் முன்கூடத்தில் சாய்வு நாற்காலியில் படுத்துக்கொண்டு ஏதோ ஒரு புத்தகத்தை புரட்டிக் கொண்டிருந்தான். வளையல் சப்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். அந்த பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அவன் நிமிர்ந்த பொழுது அவளும் இவனை பார்த்தாள். உடனே தலையை கீழே தாழ்த்தி கொண்டு விட்டாள். ராகவன் பல்லை கடித்து கொண்டான். அவன் அப்படிச் செய்தது ஏன் என்பது அவனுக்கே தெரியாது. அம்மா சொன்னது போல் அவள் மாநிறம்தான். அழகாக இல்லாவிட்டாலும் முகத்தில் களை இருந்தது. ஆனால் அவன் கண்களுக்கு அதெல்லாம் தென்படவேயில்லை. அன்றிரவு ராகவனை பார்த்து, பெண்ணை உனக்கு பிடித்துவிட்டது என்பதை நான் அப்பொழுதே தெரிந்து கொண்டுவிட்டேன் என்றாள். அவன் தாய், எனக்கு அவளை கொஞ்சமும் பிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல நினைத்தான் ராகவன். ஆனால் அப்படிச் சொல்லி தன் தாயின் ஆசையை அவித்து விடவும் மனசு இல்லை. ஆகவே வெறுமனே மௌனம் சாதித்தான். அந்த மௌனம் அந்த பெண்ணுக்கும் அவனுக்கும் கலியாணத்தை முடித்து விட்டுத்தான் விலகப் போகிறது என்பதை அவன் அப்பொழுது உணரவில்லை. தாயின் நோயுற்ற மனத்தை நோகவிடக் கூடாது என்ற எண்ணத்திலேயே மௌனம் சாதித்து விட்டான் அவன். கடைசியில் கால பலன் தானோ அல்லது ஜென்மபலனோ ராஜி அந்த பெண் ராகவனின் மனைவியானாள். தன் ஆசை நிறைவேறியதும் தன் பொறுப்பும் முடிந்து விட்டது என்று எண்ணியோ என்னவோ ராகவனின் தாய் கண்ணை மூடிவிட்டாள். அப்புறம் தான் ஆரம்பமாயிற்று ராகவனின் அவல வாழ்வு. ராஜியை காணும்பொழுதெல்லாம் அவனுள்ளத்திலிருந்து வெறுப்பு பீரிட்டு கிளம்பும். பொருத்தமில்லாத வார்த்தைகளை கொட்டிச் சிடு சிடுவென்று எரிந்து விழுவான். அவன் என்னவோ அவன் அம்மா சொல்லியிருந்ததைப் போல எள் என்பதற்கு முன் எண்ணெயாக நின்று அன்புடன்தான் நடந்து கொண்டாள்.
ஆயினும் குற்றவாளியை பார்ப்பது போலத்தான் அவளுடன் நடந்து கொண்டான் ராகவன். தான் நடந்து கொள்வது நன்றாக இல்லை என்று அவனுக்கு தெரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் அவளை பார்க்கும் பொழுதெல்லாம் அவனையறியாமல் கிளம்பும் எரிச்சலை தணிக்கும் சக்தி அவனிடம் இல்லை. பால் ஆறிப்போகிறது, குடிக்கிறீர்களா என்ற குரலை கேட்டு தன் சிந்தனையை அறுத்தெறிந்து விட்டு கட்டிலில் எழுந்து உட்கார்ந்தான் அவன். கையில் பால் செம்பும் டம்ளருமாக நின்று கொண்டிருந்தாள் அவன் மனைவி. அவள் பாலை டம்ளரில் ஊற்றிக் கொடுத்தாள். பால் ஆறி குளிர்ந்து போயிருந்தது. இதிலென்ன ஐஸ் கலந்திருக்கிறாயா? இந்த பாலை நீயே குடித்துக்கொள் என்று டம்ளரை டக்கென்று கீழே வைத்தான். அவள் மிரண்டாள். கண்கள் கலங்கின. இரண்டு தரம் வந்து பார்த்தேன். கண்ணை மூடிக்கொண்டு படுத்து கொண்டிருந்தீர்கள். தூங்குகிறீர்களோ என நினைத்தேன். சரி சரி, உன் சமாதானமும் நீயும். பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே போ என்று அதட்டினான் அவன். முடுக்கிவிடப்பட்ட பதுமை போல அவள் உள்ளே நடந்தாள். அவள் போவதை நிலைத்த கண் வாங்காமல் பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தான் அவன். அவள் மனம் வருந்தியதை குறித்து இவன் மனம் சிறிதும் வருந்தவில்லை. தனக்கு ஏன் அடிக்கடி கோபம் வருகிறது என்று மட்டும் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். ராஜியுடன் வாழ்வதனாலா, அவளை பார்ப்பதனாலா? அவனுக்கு ஒன்றுமே தெளிவாக புரியவில்லை. புரண்டு புரண்டு படுத்து பார்த்தான். தூக்கமாவது. உள்ளே போய் ஏதாவது பழைய புத்தகங்களையாவது புரட்டி கொண்டிருக்கலாம் என்று நினைத்து படுக்கையைச் சுருட்டி கொண்டு எழுந்தான். தன் அறைக்குள் போய் பெட்டியை துழாவினான். எல்லாம் படித்து படித்து அலுத்து போன குப்பைகள். பட்டென்று பெட்டியை மூடினான் அவன். என்ன தேடுகிறீர்கள் என்ற தன் மனைவியின் குரலை கேட்டு திரும்பினான். உன் மூளையை என்று சட்டென பதிலும் அளித்துவிட்டான். அவள் கொஞ்சமும் வருத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஏதாவது புத்தகம் வேண்டுமா இல்லையா என்றாள். ஏது ஜோசியம் தெரியுமா? இல்லை. நீங்கள் தேடுவதிலிருந்து தெரிந்து கொண்டேன். வேண்டும். ஏதாவது வைத்திருக்கிறாயா? என் பெட்டியை நீங்கள் பார்த்ததே இல்லையா? நிறைய இருக்கிறதே. என்ன இருக்கிறது? குப்பையா? நல்ல புத்தகங்கள். சரி, நான் பார்த்து கொள்கிறேன். அவள் போய் படுத்துக்கொண்டாள். அவன் முதன் முதலாக அவள் பெட்டியை அன்றுதான் திறந்தான். வரிசையாக அதிலே வங்க நாவல்களும் மராத்தி தமிழ் கதைகளும் நிறைய இருந்தன. அவள் இவ்வளவு புத்தகங்கள் படிக்கிறாளா என்று எண்ணி அவன் வியந்தான். ஒவ்வொன்றாக அவன் புரட்டிக்கொண்டே இருக்கையில் நீண்ட கவர் ஒன்று அவன் கண்ணில் பட்டது. அதை வெளியே எடுத்தான். அதனுள் அவள் பெயருக்கு வந்திருந்த பல கடிதங்கள் இருந்தன. எல்லாம் அநேகமாக ஒரே கையெழுத்து. அவன் முதல் கடிதத்தை பிரித்து பார்த்தான். அதில் பின் வருமாறு எழுதப்பட்டிருந்தது. அன்புள்ள ராஜி, உன் கடிதம் கிடைத்தது. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கிறது. பள்ளிக்கூட வாத்தியார் களை கண்டாலே முன்பெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதே. இந்த வாத்தியார் ராகவன் மட்டும் எப்படி விதி விலக்கானார்? அதுதான் போகட்டும், நான் ஒரு கதாசிரியரின் ரசிக மனைவியாகத்தான் ஆகப் போகிறேன் என்று அடிக்கடி சொல்வாயே.
இந்த ராகவன் அப்படி எத்தனை கதைகள் எழுதி குவித்து விட்டாரடி. ராஜி, கற்பனையும் ஆசைகளும் அந்த அளவில் தான். காரியத்திற்கும் அவற்றிற்கும் சம்பந்தமே இல்லை. அப்படித்தானே? இப்படிக்கு பானு. ராகவன் ஆச்சரியத்துடன் முதல் கடிதத்தை படித்துவிட்டு அடுத்த இரண்டு கடிதங்களை பிரித்தான். அன்புள்ள ராஜி, உன் தியாகத்தை மனமாற போற்றுகிறேன். சாகும் தருவாயில் இருக்கும் அந்த அம்மாள் மனப்பூர்வமாக உன்னை தன் மகனுக்கு மனைவியாக பார்க்க விரும்பினாள். அவரிடம் உனக்கு விருப்போ வெறுப்போ இல்லாமலிருந்தும் அந்த நொந்த மனத்தின் இந்த சிறிய ஆசையை நிறைவேற்றினாலென்ன என்ற எண்ணத்துடன் அவரை மணந்தது பற்றி வியப்படைகிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் இப்படி ஏதோ ஒரு சிறிய விதையில் தான் பிறக்கிறது. உன் வாழ்வில் இன்பம் மலரட்டும். இப்படிக்கு பானு. மூன்றாவது கடித்ததை பிரித்தான். அன்புள்ள ராஜி, ராகவன் உன்னிடம் அன்பாக இல்லை என்பதை அறிந்ததும் என் நெஞ்சு புண்ணாகிறது. ஆயினும் அவர் என்னை எவ்வளவு வெறுக்கிறாரோ அவ்வளவு அவர் மீது என் அன்பும் பெருகிவிட்டது. இந்த நிலையே அவர் மனத்தையும் மாற்றிவிடலாம் என்ற உன் உயர்ந்த எண்ணம் பலிக்கட்டும். ராகவனும் ராஜியும் மனமொத்த தம்பதிகளாக விளங்க வேண்டும் என்பதுதான் என் பிரார்த்தனை. இப்படிக்கு பானு. கடிதங்களை மறுபடியும் படித்தான் ராகவன். என் வெறுப்பே அவளுக்கு என் மீது அன்பை வளர்க்கிறதா? ராஜி, உன்னை நான் புரிந்து கொள்ளவில்லை. அவன் மனம் அவனை குற்றம் சாட்டியது. பெட்டியைச் சடக்கென மூடினான். கையில் ஹரிகேன் விளக்கை எடுத்து கொண்டு கூடத்தினுள் நுழைந்தான். கூடத்தில் அமைதியின் உருவமாய் படுத்து கொண்டிருந்தாள் ராஜி. விளக்கொளியில் அவள் முகத்தை உற்று கவனித்தான் அவன். என்று மில்லாத பரிவும் கனிவும் அன்று அவன் கண்களில் சுரந்தன. சட்டென்று கண்ணை விழித்து கொண்டாள் ராஜி. இன்னுமா நீங்கள் தூங்கவில்லை என்று படபடத்து கொண்டே எழுந்து உட்கார்ந்தாள் அவள். ராஜி, நீ என் ராஜி, நான் குருடன் என்று என்னவோ குழறிக் கொண்டே அவள் கையை எடுத்து அன்புடன் தன் கைமீது வைத்து கொண்டான் அவன். என்றுமில்லாத இந்த பரிவை கண்டு ராஜியின் கண்கள் மகிழ்ச்சியால் மலர்ந்தன. அன்று தான் அவளை முதன் முதலாக பார்ப்பதை போல் உற்று நோக்கினான் ராகவன். அவன் இதயத்திலே அப்பொழுதுதான் உண்மையில் ராஜியிடம் காதல் பிறந்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.